கண்ணனுக்கும் அத்தனை பெருமைகள் இருப்பினும் அவனுடைய பெருமைகளை காட்டிலும் அவனுடைய விளையாட்டுத்தனமான எளிமையே நம்முடைய மனதில் நிற்கும். அவனுடைய சேஷ்டிதங்கள், வெண்ணெய் திருடினது, கட்டுண்டது, காளிங்கனை அடக்கியது, கோவர்தன மலையை குடையாக பிடித்தது, ராசக்கிரீடை ஆடினது, இப்படி எத்தனையோ சேஷ்டிதங்கள் நம்முடைய நினைதோறும் சொல்லுந்தோறும் நெஞ்சை உருக்கும். அந்த கண்ணனேதான் அரங்கமாக கிடக்கிறான்ங்கிறது திருப்பாணாழ்வாருடைய பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ண உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன் என்ன அமலனாதிபிரான் பிரபந்தத்தில் சாதிக்கிறார். அரங்கனேதான் கண்ணன். இப்போது நாம் திருவரங்கநாதனுடைய சன்னதியில் தெற்கு வாயிலிலே ரங்கவிலாச மண்டபத்தில் விட்டல கிருஷ்ணனுடைய சன்னதியில் இருக்கிறோம். அரங்க நாயனாக இருந்தாலும் இந்த பெரிய சன்னதிக்குள்ளேயே ஓர் உபசன்னதியாய் விட்டல கிருஷ்ணன் சேவை சாதிக்கிறார். தன்னுடைய இடுப்பிலே கைகளை வைத்துக் கொண்டு நீண்ட கரிய திருமேனியோட தலையிலே பாகையும் மயிர்த்தோகையும் தரித்துக் கொண்டு திருமேனி அழகையெல்லாம் காட்டிக்கொண்டு எம்பெருமான் இக்கோயிலுக்குள்ளே சேவை சாதிக்கிறான். அடியார்கள் நிச்சயம் வந்து கண்ணனுடைய அழகை பருகி அதனாலேயே பக்தியை வளர்த்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான சன்னதி. இந்த சன்னதியில் இருந்து கொண்டு இப்போது நாம் கண்ணனுடைய கீதையின் மூன்றாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தை அனுபவிக்கப் போகிறோம். கண்ணன் வாழ்ந்து முடித்த பிற்பாடும் அவனுடைய பக்தர்களுக்காக அடியார்களுக்கு காட்சியளிக்க வேணுங்கிற எண்ணத்தோட எத்தனையோ திருத்தலங்களில் சேவை சாதிக்கிறான். அதில் உடுப்பி சேவிக்கப் போகிறோம், அங்கும் கண்ணனாக. பண்டரிபுரத்தில் சேவிக்கப் போகிறோம், அங்கேயும் கண்ணனாக. இந்த நம்முடைய தமிழகத்துக்குள்ளேயே பல பல திவ்ய கஷேத்திரங்களில் கண்ணனாக சேவை சாதிக்கிறார். திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி எம்பெருமானாகவே சேவை சாதிக்கிறான். இப்படி அபிமானத்தோடு அடியார்கள் சேவிக்க ஆசைப்பட்டு ஒரு ஒரு இடத்தில் ஒரு ஒரு மாதிரி சேவை சாதிக்கிறான். பண்டரிபுரத்தில் எம்பெருமான் எப்படி திருக்கோலத்தோடு இருக்கிறானோ அதே போல இந்த திவ்ய இடத்திலேயும் விட்டல கிருஷ்ணனாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். அவர் திருவடிகளை பற்றி கொண்டு அவன் அனுகிரகித்த கீதையின் அர்த்தங்களை மேற்கொண்டு பார்ப்பதற்கு முயற்சி செய்வோம். நேற்றுக்கு நாம பார்த்தது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தாலே முன்னோடியாக இருக்கக்கூடியவன் லோக சங்கிரகத்தை கணிப்பித்து தன்னை பின்பற்றுபவர்களால் எது செல்ல இயலுமோ அதையே தானும் செய்து அவர்களை அதன் வழி ஈர்த்து மெது மெதுவே வளர்த்து கொண்டு போக வேண்டும் என்று கண்ணன் தெரிவித்தான். இதனால அர்ஜுனனுக்கு கொடுக்கப்படுகிற செய்தி யாது? கர்மயோகம் தான் எல்லாருக்கும் பழகினது.
எதையுமே செய்யாமல் ஞான யோகத்துக்கு போன்னு சொல்லிட்டால் மக்களாலே அதை பின்தொடர்வதற்கு முடியாது. சட்டென்று எல்லாத்திலையும் விடுபட்டுடுவோம். இப்ப நாம இந்த நிகழ்ச்சி நடந்துருக்கு, அவரவர்களுக்கு கீதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா எல்லாரும் என்ன தெரியுமோ எழுதி போடுறார்கள், பதினஞ்சு நிமிஷம் இருக்கு, கேட்கறதுக்கு நிம்மதியா இருக்கு. நிச்சயப்படி காலங்கார்த்தால இருக்கிறதுனாலே மேல ஆபீஸ் போறதுக்கு தடங்கள் இல்லாம இருக்கு. மேலும் அப்பவே எழுந்துடுறோம், எழுந்த உடனே காலங்கார்த்தால கேட்கறதுனால புத்துணர்ச்சியா இருக்கு எல்லாருக்கும். இப்ப இதையே பத்து மணிக்கோ அல்லது ரெண்டு மணி நேரமோ வைத்து ஆறு நீங்க ஆபீஸ் போக வேண்டாம், காலேஜுக்கு போக வேண்டாம், இங்க உட்கார்ந்து கீதை கேளுங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி யாருமே பார்க்க போறது கிடையாது. ஆறோ பத்து பேர் வேணா பார்க்கலாம். ஆனா இத்தனை பேரும் பார்க்கிறார்கள் நடக்கிறார்கள் எது தெரியுமோ காரணம்? நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையை செஞ்சு இருக்கிறதே ஆன்மீகத்தை சேர்த்துக்குங்கோ அப்படின்னு சொல்றதுனாலதான் எடுபடுறது. இதை விட்டுட்டு மொத்தமா ஆன்மீகத்தில் எதுன்னு சொன்னா மக்களால ஏற்காது. என் கர்மாவை நான் பண்ணிட்டு இருக்கணும், ஆனா அதையே நேர்மையோட நியாயத்தோட புத்தியில ஒரு குழப்பம் இல்லாமல் நல்லத்த காதல சேர்த்து கொண்டு செய்ய வேண்டும். இப்படின்னா தான் மக்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்ப கண்ணனும் அதே விஷயத்தை தான் தெரிவிக்கிறான். அர்ஜுனா, நீ பிறந்து சத்திரியனாய் ராஜாவா இருக்கிறாய், அப்படியே விட்டுட்டு காட்டுக்கு போய் தபஸ் பண்றேன்னு சொன்னியானா அது உன்னுடைய கடமையா அல்லவே, உனக்கு பழகினதும் அல்லவே. நீ போய் காட்டுல உட்கார்ந்த உடனே என்ன தெரியுமா தோண ஆரம்பிக்கும்? ஒருவேளை சண்டை போட்டு நாட்டை காப்பாத்திருக்கணுமோ, துரியோதனன் நாட்டை என்னமோ ஆண்டு இருக்கானோ இல்லையோ, மக்கள்லாம் துன்புறுகிறார்களோ என்னவோ, நாம தானே நம்ம மக்களுக்கு பொறுப்பு, ஆனா விட்டுட்டு வந்துட்டோமே, சத்திரியனாச்சே, தோல் வலிமை இருக்கும் போது விட்டுட்டோமே, எத்தனை எண்ணங்கள் வரும் தெரியுமோ? ஒருத்தருக்கு உள்ள சக்தி இருந்து அதுல பழக்கமும் ஏற்பட்ட பிற்பாடு அதை விட்டுட்டு அப்படியே மாத்திக்கிறதுங்கிறது கஷ்டம். அதை கையிலே வைத்துக் கொண்டு அதை கொண்டே மேல மேல முன்னுக்கு வர்றதுக்கு வழி பார்க்க வேண்டுமே தவிர, விடணும்னு சொன்னா மக்கள் ஆறால விட்டுட முடியும், உங்களாலையும் விடுறதுக்கு முடியாது, என்னாலையும் விடுறதுக்கு முடியாது. ஆகையாலே கண்ணன் சொல்ற கர்மயோகம் தான் நம்ம எல்லாருக்கும் ஏற்புடையது. என ஞான யோகத்திற்கு சட்டென்று மாறுவதற்கு நம்மால் இயலாது. கர்மயோகம் பழகி இருக்கிறபடியாலே நம் கடமைகளை ஆற்றிக்கொண்டு கல்யாணம் பண்ணிக்கொண்டோ பிள்ளைகள் பெண்ணுகளை பெற்றுக்கொண்டோ அவர்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கொண்டோ இத்தனை உண்டு. ஆனா ஒரு எண்ணத்தோட செய்ய வேண்டும். இதத்தனையும் நான் செய்கிறேன் அல்லேன், கண்ணன் செய்விக்கிறான். இதனால தாழ்ந்த பலத்தை நான் எதிர்பார்க்க போறதில்லை, நேர்மையோட உயர்ந்த பலமான மோட்சத்துக்கு ஆசைப்பட்டு செய்வேன். அதே போல அர்ஜுனா, நீயும் யுத்தத்தை செய், வெற்றி தோல்விகள் ஆசை வைக்க செய்யாதே, யுத்தம் செய்யணுங்கிறதுக்காக செய். தத்தோ யுத்தாய யுத்தஸ்வ நைவம் பாபம் அவாப்சசின்னு கீழே பார்க்க முடியும். யுத்தம் செய்வதன் பொருட்டு செய்வாய். லோக சங்கிரகத்தை பார்த்து நீ இப்ப இந்த யுத்தத்தை பண்ணியானா ஓ அர்ஜுனன் கூட கடமை தவறல, அதனால மக்களாகிற நாமும் கடமை தவறிவிடக் கூடாது. நம் முன்னோடியான ராஜா எப்படி நடத்திருக்காரோ அதே போல நாமும் நடக்க வேண்டும் என்று மக்கள் அத்தனை பேரும் பின்தொடர்வர்களே அர்ஜுனா, அந்த லோக சங்கிரகத்தை கணிசித்து நீ கர்மயோகமாகிற யுத்தத்தை செய்வாய்ங்கிறதை இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தாலும் தொடருகிறான். ந புத்தி பேதம் ஜனயேது அஜ்ஞானாம் கர்ம சங்கினாம் ஜோஷயே சர்வ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சரன்.
இது இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்த்தோம். ந புத்தி பேதம் ஜனயே அஜ்ஞானாம் கர்மசங்கினாம். அஜ்ஞானாம் ஆத்ம ஞானம் முழுவதுமாக கைவராதவர்கள், கர்மசங்கினாம் இன்னும் கர்மாவை செய்ய வேணும்னு ஆசையோடு இருக்கிறவர்கள், கர்மாவில் பற்று தொலையாதவர்கள். நம்ம எல்லாரையும் தான் கண்ணன் தெரிவிக்கிறான். ஆத்மாவை பற்றின முழுதுமான ஞானம் வந்துடலே இன்னும் கர்மாவை செய்வதில் ஆசை இருக்கு. இந்த ரெண்டுத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆத்மாவை பற்றின முழுமையான ஞானம் வந்துவிட்டால் மற்ற கர்மாக்களை செய்யறதுக்கு அவனுக்கு ஆசையே போகாது. ஒரு கர்மாவை ஏன் செய்யறோம்? கல்யாணம் பண்ணிக்கிறோம்னாலோ, வேலைக்கு போறோம்னாலோ, சாப்பிடுறோம்னாலோ எல்லாம் உடலுக்காகத்தானே. ஆத்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? ஆத்மாவுக்கு சாப்பாடு போடணுமா? ஆத்மா தூங்கணுமா? ஆத்மாவுக்கு வேற ஏதாவது பாட்டு பாடணுமா? வேற ஏதாவது கேட்கணுமா? ஒண்ணும் தேவையில்லை. ஆனா ஆத்மாவை பத்தின உண்மையான நிலை தெரியாதனாலே உடல் கேட்கணும்னு ஆசைப்படுறதையும், உடல் பார்க்கணும்னு ஆசைப்படுறதையும், உடல் உண்ணணும்னு ஆசைப்படுறதையும், உடல் தூங்கணும்னு ஆசைப்படுறதையும் ஆத்மா ஆசைப்படுறதா தப்பா நினைச்சுட்டோம். ஆத்மாவை பத்தி உண்மையா புரிஞ்சுட்டோம்னா உடலுக்கு கொடுக்க வேண்டிய இன்ப துன்பங்கள் எதுவும் ஆத்மாவுக்கு தேவையில்லைன்னு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சுட்டா கர்மாவை செய்யறதுல நமக்கு இஷ்டமே இருக்காது. என்ன செய்ய போகிற கர்மாக்கள், அது சமையல் பண்றதா இருக்கட்டும், வீட்டை பெருக்கிறதா இருக்கட்டும், மூழ்கிறதா இருக்கட்டும், பெருக்கி சுத்தமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்? தீமைகள் வந்துடக்கூடாது, வியாதி வந்து வரக்கூடாது. எதுக்கு வரக்கூடாது? உடலுக்கு. ஆத்மாவுக்கு வெளியில ஒரு கிருமி இருந்ததுனால வியாதியும் வரப்போறதில்லை, எதுவும் வரப்போறதில்லை. ஆனால் இந்த உடலுக்கு ஏற்படுற துன்பங்கள் ஆத்மா பேர்ல தட்டாதுங்கிற ஞானம் இன்னும் முழுமையா ஏற்படலையோ இல்லையோ, அதைத்தான் அஜ்ஞானம்னு தெரிவிக்கிறான். ஆத்மாவை பற்றின உண்மையான ஞானம் ஏற்படாதபடியால் கர்ம சங்கினான், கர்மாக்களை செய்யணுங்கிற பற்றுதல் இன்னும் போகவில்லை, அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனா, சட்டென்று இந்த மக்களை ஆத்ம ஞானம் முழுசா வரணும், உடனே எல்லா கர்மாக்களையும் விட்டுடுங்கன்னு நான் சொன்னா ஒற்றுமே வரமாட்டார்கள். ஆனா கண்ணனுக்கு அதுல ஆசை இல்லையே, எல்லாரும் வரணுங்கிறதுலதானே ஆசை. ஆகையால் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அதை கொண்டே முன்னேற்றுவோம் என்று கண்ணன் முடிவெடுத்துக் கொண்டான். அஜ்ஞானாம் கர்ம சங்கினாம் ந அவனுக்கு ந புத்தி பேதம் ஜனயேது. அவர்களுக்கு அர்ஜுனா உன்னுடைய நடத்தையாலே புத்தி குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதே. புத்தி பேதம், அவர்கள் ஒரு புத்தியில போயிட்டு இருக்கார்கள், அதை குழப்பிடாது. ந ஜனயேது, அவர்களுக்கு புத்தி குழப்பத்தை ஏற்படாது. எது குழப்பம்னு பார்ப்போம். இப்ப நாம நினைச்சிருக்கிறது, கார்த்தால வேலைக்கு போயிட்டோ, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டோ, கல்லூரிக்கு போயிட்டோ, நம்ம சாயங்காலம் வரோம், கோவிலுக்கு போறோம், இல்ல நாலு ஸ்லோகங்கள் சொல்றோம், பக்தி பண்றோம், ரெண்டு புஷ்பத்தை எடுத்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்றோம், நாமங்களை வாயார சொல்லுகிறோம், என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு பக்தி பண்றேன், மோட்சத்துக்கு போயிடலாம், இப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப சட்டுன்னு அர்ஜுனன் வந்து இதெல்லாம் எது பண்ணிருந்தாலும் உங்களுக்கு மோட்சம் கிடைக்காது, உடனடியா காட்டுக்கு போய் ஞான யோகத்துல தபஸ் பண்ணாதான் கிடைக்கும்னு சொன்னால் என் புத்தி குழம்பி போடும். என்னை என்னால இப்படியே பண்ணி மோட்சத்துக்கு போக முடியும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்ப அர்ஜுனனுடைய நடத்தை கர்மயோகத்திலேருந்து விலகுதல், யுத்தம் பண்றதுலேருந்து விலகுதல். அவர் விலகி என்ன சொல்லுகிறார்? நான் பிச்சை எடுத்தால வாழ்ந்துகிறேன், காட்டுல தபஸ் பண்றேன், ஞான யோகத்தில் இருக்கிறேன்னு சொன்னால் நம்மால் அதை ஜீரணிச்சுக்கிறதுக்கே முதல்ல முடியாது. அப்படின்னா நான் வேலையை நாள்ல இருந்து விட்டுணுமா, சாப்பிடவே கூடாதா, தூங்கவே கூடாதான்னு ஆரம்பிப்போம் இல்லையோ? அதனாலதான் கண்ணன் சொல்லுகிறான், அர்ஜுனா நீ எத்தனையானும் பண்ண போற உலக மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதே. அவர்களுக்கு இன்னும் ஒன்னளவுக்கு ஞானம் ஏற்படவில்லை. மிக உயர்ந்த ஞானம் ஏற்பட்டுட்டா இப்ப இதே ஆத்மாவை பத்தி முழுக்க ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஏற்கனவே எப்ப சன்னியாசம் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கார். நான் அவரிடத்துல போய் இந்த கர்மாவெல்லாம் இனிமே பண்ண வேண்டாம், வாரம் தவமியத்துக்கு காட்டு போலாம்னா திருப்தி அவனோட வந்துடுவார். ஆனா அப்படி இருக்கிறவனைத்தான் நான் கூப்பிட முடியுமே தவிர மக்கள் வாழ்க்கையில இருக்கிறவங்க சட்டு நான் போய் கூப்பிட்டா ஆறு வருவார்கள். அதனால் அர்ஜுனா இன்னும் அஞ்ஞானத்தோடு கர்மாவை செய்யணுங்கிற பற்றுதல் இன்னும் விலகலை. அப்படி இருக்கிற மக்களுக்கு புத்தி வேதம் ஜனயேது, அவர்களுடைய புத்தியை குழப்பி விடாதே. புத்தியை குழப்பதுங்கிறது என்னன்னு மறுபடியும் பார்ப்போம். கர்மயோகத்தாலேயே இப்படியே மோட்சத்துக்கு போயிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறவர்களை ஞான யோகத்தாலேதான் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி குழப்பி விடாதே. கர்மயோகத்தாலேயே மோட்சம் கிடைக்கும். இதை சொல்லிட்டு அவனுக்கு கண்ணனுக்கு ஒரு சிரிப்பு உண்டு. அவர் வாயத்தாலும் சிரிச்சிட மாட்டார். ஆனா அவர் சிரிக்கிறத பார்க்கச்சே ஏதோ உள்ள வச்சுட்டு இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். வேணும்னு நமக்கு சிரிப்புங்கிற அளவுக்கு அதை போல சிரித்து, அர்ஜுனா இத்தனையும் உனக்கு ஞான யோகத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைச்சிருந்து பேசுறதா பேசிட்டு இருக்கேன். உனக்கே ஞான யோகத்துக்கு அதிகாரம் கிடையாது, நீயும் கர்மயோகத்தை தான் பண்ண வேண்டும். நான் அதிகாரம் இருக்கிறவனை எடுத்துக்காட்டா வச்சுருந்து பண்ணிடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னமோ நினைச்சிட்டு இருக்க ஞான யோகத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு, உனக்கும் கிடையாது. இருந்திருந்தா அர்ஜுனன் என்ன பண்ணிருக்கணும்? சண்டை முடிந்த உடனே வெற்றி கிட்டின பிற்பாடு ராஜ்யத்தை தன்னுடைய அண்ணன் இடத்துல கொடுத்துட்டு, கண்ணனே நீ எவ்வழி போகிறாயோ அவ்வழி பின்வருகிறேன்னு சொன்னானா? இத்தனை தூரம் ஒண்ணு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு சொன்னவன் கண்ணன் சண்டை போடணும்னு சொல்றதுக்காக போட்டேன், வெற்றி கிட்டியாச்சு, இனிமே எனக்கு வெற்றிலேயோ ராஜ்யத்திலேயோ ஆசை இல்லை, இந்த தர்மபுத்திரர் ராஜ்யத்தை நீ பார்த்துக்கணும், நான் கண்ணன் விட்ட வழிக்கு போகிறேன்னு அவன் சொல்லலையே. அதிலிருந்தே அவனுக்கு இன்னும் கர்மயோகத்துக்கு தான் அதிகாரம், ஞான யோகத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு தோன்றது. ஆனா பேச்சுக்காக ஞான யோகம்னு சொல்லி பார்க்கிறான். நாமும் இதை அடிக்கடி பேசுவோம். நிறைய கடமைகள் நமக்கு இருக்கும் போது இதெல்லாம் என்ன வாழ்க்கையே போய் இதெல்லாம் பண்ணி என்ன எடுக்கிறதுக்கு, அதனால நான் மாடு தபஸ் பண்றதா இருக்கேன்னு சொல்லிப்போம். அது எஸ்கேபிசம், தப்பிச்சு போறதுக்காக பேசுகிறோமே தவிர கடமை ஆற்றும் போது அதைத்தான் ஆற்ற வேண்டும். கண்ணன் திரும்ப அதைத்தான் சொல்லுகிறான். இது ஆண் மக்களுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. குடும்பத்துல ஏதானும் குழப்பமோ அல்லது ஏதான சண்டை சச்சரவுகளோ ஏற்கும் போது இதெல்லாம் பெண்கள் பார்த்து முடிக்க வேண்டியது, என்ன ஒண்ணும் கேட்கறது இல்லையேன்னு விலகிறதுக்கு பாக்குற இல்லையோ, அது தவறு. யாரா இருந்தாலும் பொறுப்பு பொறுப்பு தான். அது நாம ஏதோ இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன்னா குடும்ப வீட்டுல கொடுத்துட்டேன்னா இனிமே உன்னுடைய பொறுப்புன்னு விட்டா தனியாக ஆறால் என்ன பண்ண முடியும்? இருவர் சேர்ந்துதான் குடும்பத்தை ஈர்க்க வேண்டும். அதனால ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும் ஒரு சம பங்கும் பொறுப்பு உண்டு. பொறுப்பை தட்டி பறித்துட்டு தவமியத்தேன்னு சொல்றது ஆன்மீகமே அல்ல. அதை முதல்ல நன்றா புரிந்து கொள்வோம். கண்ணன் திரும்ப திரும்ப அதைத்தான் தெரிவிக்கிறான்.
ஆகையாலே அர்ஜுனா ந புத்தி பேதம் ஜனயேது, புத்தி பேதத்தை ஏற்படுத்தாதே, அவர்களை குழப்பி விடாதே. ஏன்னா அஞ்ஞானாம் கர்ம சங்கினாம், அவர்கள் இன்னும் கர்மாவை செய்வதிலே ஆசைப்படைத்தவர்களாய் ஞானம் முழுவடையாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கே ஞானம் முழுமையா ஏற்பட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ பேசுவது என்னன்னு தெரிந்து கொள்வார்கள். இப்ப அடுத்த வரைக்கும் வருவோம். ந ஜோசை ஜோசையேது சர்வ கர்மாணி, எல்லா கர்மங்களோடையும் சேர்த்து விட வேண்டும். வித்வான் யுக்த சமாச்சரன், வித்வான் யார் ஒருத்தனுக்கு ஆத்ம ஞானம் முழுசுமா கை வந்திருக்கோ அவன் முன்னோடியாக இருந்து கர்மயோகத்தை அனுஷ்டித்து மற்ற பேருக்கு என்ன தெரியுமோ தெரிவிக்கணும், இத்தனை ஞானம் எனக்கு இருந்தும் நானே என் கடமையை ஆற்றுகிறேன், கர்மயோகத்தை அனுஷ்டிக்கிறேன்னா அப்ப அந்த ஞானம் இல்லாத நீங்களும் அதைத்தான் அனுஷ்டிக்க வேண்டும். என்ன அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பாய். ஜோஷயேது சர்வ கர்மாணி வித்வான், ஆத்ம ஞானம் நன்றா கைவந்திருக்கிறவர் யுக்தா. ஆனா அவர் என்ன தெரியுமா நினைத்துக் கொள்ள வேண்டும், எனக்கு ஞான யோகத்துக்கு அதிகாரம், இவர்களுக்கு கர்மயோகத்துக்கு தான் அதிகாரம். ஆனா நான் நினைக்கிறேன் ஞான யோகம் தானே மோட்சம் கொடுக்கும், இவர்களுக்கு கர்மயோகம் தான் முடியுங்கிறதுக்கு தான் நான் இறங்க முடியுமோ அப்படின்னு எனக்கு தோன்ற பொழுது கண்ணன் இப்ப அந்த எண்ணத்தை மாத்திட்டு சொல்றார், ஞான யோகம் இல்லாவிட்டால் கூட கர்மயோகமே மோட்சத்தை கொடுக்கும் என்கிற அறிவோடே கூடினவனாய். இப்ப இந்த பெரியவனுக்கு என்ன தெரியுமா மன சமாதானம் ஏற்பட வேண்டும், கண்டிப்பா கர்மயோகமே மோட்சம் கொடுக்குமே, அவர்களால் அதானே முடியும், அப்ப நான் அதையே சொல்லி கொடுத்து முன்னுக்கு கொண்டு வரலாமே என்கிற ஞானத்தோட கூடினவனாய் சமாச்சரன் தான் கர்மாவை விடாமல் அனுஷ்டித்தவனாய் ஜோசையே சர்வகர்மாணி, இவர்களை எல்லா கர்மங்களிலேயும் ஈடுபடுத்த வேண்டும். ஆகையால் அர்ஜுனா, நீ அந்த அறிவோட கூட எல்லா கர்மங்களையும் செய்து உன்னை பின்பற்றுபவர்களில் எல்லா கர்மங்களையும் செய்ய வைப்பாய் என்று கண்ணன் தெரிவிக்கிறான். கிருஷ்ண கிருஷ்ணனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறோம்.